பிள்ளைகள்லாம் அந்த மூஞ்ச மூடிக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு மற்ற இதில் செய்கிற மாதிரி செய்ய நினைக்கிது.
அதே மாதிரி முகத்திரை அணிந்து பெண்கள் செல்றாங்களே, அது மார்க்கத்தில் உள்ளதா அப்படின்னு சொன்னா மார்க்கத்தில் அது கிடையாது. முகத்திரை அணிதல் என்பது மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண்களுக்கு என்ன கட்டளையிட்டு இருக்கிறான்னா, முந்தானைகளை நினைச்சுக்கணும், போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அறியப்பட வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அவங்க கை, முகம், கால்களை தவிர மற்றவர்களை மறைத்துக் கொள்ள வேண்டும். முகத்தையே மறைச்சுக்கிட்டா யாருன்னே தெரியாது. அப்ப யாருன்னே தெரியலன்னா எப்படி அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்துக்கு மாற்றமா இருக்கு? அவங்க அறியப்பட வேண்டும் அப்படிங்கிறான். அறியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஆடையை போடட்டும் அப்படிங்கிறான். நீங்க அறியக்கூடாது என்பதற்கு ஆடையை போட்ட மாதிரி இருக்கு இல்லையா? யாருமே அறியப்படாதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு அதுக்கெல்லாம் முகத்தை மூடிக்கிட்டு போவாங்க. ஏன்னா யாரும் பாத்திரக்கூடாது, யாரும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. முகத்தை மூடுதல் என்பது மார்க்கத்துல உள்ளது கிடையாது. அது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. யாருக்கு முகத்தை மூடணும்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் சொன்னான். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ங்கிறது யாருக்கு தெரியும்னா, முகத்தை மூடினவங்க ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, மூடாதவங்க சஹாபிய பெண்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை எடுத்து இன்னைக்கு மற்றவங்க அப்ளை பண்ணா அது தப்பு. அது ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை யாரும் திருமணம் முடிக்க கூடாது அப்படி இருக்குல்ல. இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் மற்றவர் மூமின்களுக்கு தாயார்கள். ரசூலுல்லாஹ் இறந்த பிறகும் அவங்களை திருமணம் யாரும் முடிக்க கூடாது, அவங்க தாயார்கள்ங்கிறதுனால திருமணம் முடிக்க கூடாது. இப்ப அதே மாதிரி வந்து மற்றவர்களும் திருமணம் முடிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தமாகும்? ரசூலுல்லாஹ் மனைவிமார்களுக்குன்னு அல்லாஹ் ஒரு சட்டம் சொன்னா அது அவங்களுக்கு தானே தவிர மற்றவர்களுக்கு அது கிடையாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால முகம் மூடுதல் என்பது தவறானது. அதனால தான் என்ன செய்றாங்க, நிறைய இடங்கள் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நம்ம மக்கள் மார்க்கத்தை ஒழுங்கா விளங்காததான் காரணம். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறோம், ஒரு இடத்துக்கு போறோம், பெண் யாரு ஆண் யாருன்னே தெரியாத முகத்தை மூடிக்கிட்டு பெண்கள் பாத்ரூமுக்குலாம் போயிருந்தாங்க, திருடெல்லாம் போறான், போய் திருடிட்டு வந்துருதான். ஆனா ஆணவன் காரணம் என்ன? முகத்தை மூடி பர்தா அணிஞ்சிட்டு முகத்தை மூடிட்டு பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்து திருடிட்டுலாம் போயிருக்கிறாங்க. முகத்தை மூடக்கூடாது, முகத்தை வந்து நம்ம தெரியும் அளவுக்கு தான் வைக்கணுங்கிறதா மார்க்கத்தினுடைய நிலை. அதனால அது தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.